எத்தனை பெண்கள் செத்தாலும் நம் நாட்டில் நீதி கிடைக்காதுல அண்ணா. பணம் பத்தும் செய்கிறது, பொன்னாய் பிறப்பது பாவம் என்று தோன்றுவது போல் இருக்கிறது அண்ணா. உண்மைதான். பட் உன்ன மாதிரி ஒரு கில்லாடி பொண்ணாக இருந்து இருக்க மாட்டேங்கிறாங்களே எல்லாரும். மிலிட்ரி காலனியில் போய் செய்வன செஞ்சு அத்தனை பேர்த்தையும் அழிக்கக்கூடிய சக்தி யாருக்கு கிடைக்கும்? இந்த மாதிரி பொண்ணுங்களுக்கு தானே கிடைக்கும். இந்த மாதிரி இருக்கணுமே, தெரிய மாட்டேங்குது. நல்லா எடுத்து சொல்லு. கதிர் சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டாச்சு. நீங்கள் சாப்பிட்டாச்சா? Good morning அபிவெல். மேகலா நாச்சியப்பன் டாக்டர் ஆத்மா கிட்ட தான் கண்டிப்பாக பேசணும். நிறைய விஷயங்கள் பேசணும். ஒரு ஃபோர் டேஸ் போகட்டும், அந்த ஆத்மா ஒரு நிலைக்கு வர, தன்னிலை அறியக்கூடிய ஒரு நிலையில் இருக்குது. அந்த நிலைக்கு வந்ததுக்கப்புறம் நிறைய விஷயங்கள் பேசுவோம். இந்த மரம் தான் வேளா மரம். நல்லா மருத்துவ குணம் வாய்ந்த இந்த பட்டைகள்லாம் மருத்துவ குணம், வேளாண் பட்டை. கதிர், நீங்கள் ஆத்மா கிட்ட எல்லாம் பேசுகிறீங்க, அதனால் உங்களுக்கு சைடு எஃபெக்ட் எதுவும் இல்லையா? கண்டிப்பாக இருக்கும். அதையெல்லாம் எதிர்கொள்கிற சக்தியும் அதையெல்லாம் தாண்டி வர சக்தியும் நமக்கு இருக்குன்னு நம்பினோம் நிச்சயம் வந்து முடியும் நம்மளாலும். அண்ணா, டைனோசர் இனம் அழிஞ்சது போல பெண்ணினமும் இப்படி அழிந்து விடுமோ அண்ணா? ம், கவலையப்படாத. உன்னையெல்லாம் அழிக்கிற சக்தி இந்த படித்த பிரம்மனுக்கே கிடையாது. Good morning, good morning, good morning. சாத்திரங்கள் பெண்ணினத்தை மூடி மறைத்ததம்மா.
போகர் ஆத்மாவிடம் பேசுங்கள், அவர் அவருடைய வருகை பற்றி கூறுங்கள். கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. லைக் போட்ட நல்ல உள்ளங்கள் அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. மீண்டும் நம்ம நிறைய விஷயங்கள் பேசுவோம். டாக்டர் அவருடைய ஆத்மா அண்ணா ஹேம்நாத் நிரபராதின்னு தீர்ப்பு வந்துச்சு. விஜே சித்ரா ஆன்மா நிலை என்ன? நமக்கெல்லாம் ஒரு விஷயம் புரியாது, ஆனால் ஆத்மாவுக்கு எல்லா விஷயம் புரியும். என்ன நடக்கணும், எந்த மாதிரி விஷயம் நடக்கணும் அப்படிங்கிறதுல அது தெளிவாக இருக்கும். அதற்குண்டான உண்மைகளும் விடைகளும் ஆத்மா கொடுக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது. ஆயிரம் தீர்ப்புகள் வந்தாலும் உண்மை என்னவோ அது வந்து கண்டிப்பாக ஒரு நாள் வெல்லும். அவ்வளோதான். அரபு நாட்டில் இருக்கிற சட்டமும் பெண்களின் பாதுகாப்பும் நம் நாட்டிற்கு வந்தால் மட்டுமே பெண் இனம் காக்கப்படும் அண்ணா. உம் உன்ன மாதிரி பெண் இனத்துக்கு எல்லாருமே இருந்தால் நிச்சயம் காக்கப்படும். இருக்க மாட்டேங்கிறாங்களே.